இந்த அண்ணாசாமியினுடைய வயிற்று வலியை போக்க வேண்டும் என்று முருகனிடத்திலே அவர் இடையறாது வேண்டிக் கொள்வார். எப்பொழுதுமே இறைவன் அடியார்களை சோதித்து தான் ஆட்கொள்வான் என்பது நம்ம சால சிறந்த ஒன்று. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி என்று திருஞான சம்பந்தரை சொல்லுகிற பொழுது அந்த திருஞான சம்பந்தர் போலத்தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகனை வழிபடுவதற்காக அவர் பல நாள் பல காலம் இறைவனுடைய நினைவாகவே இருக்கிறார் அண்ணாசாமி அவர்கள். ஒரு முறை தன்னுடைய வயிற்று வலி தீர்வதற்காக திருப்போரூர், திருத்தணி என்று சொல்லப்படுகிற முருகர் கோயில்களுக்கெல்லாம் அவர் செல்வார். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தன் வயிற்று வலி தீர வேண்டும் என்று இறைவனிடத்திலே செல்வார். இதை செல்லுகின்ற போது அவருக்கு பல இடைஞர்கள், இயற்கை இடையூறுகள் இவையெல்லாம் அவருக்கு வந்தது. அப்பொழுதெல்லாம் முருகனை நினைந்து கொண்டு வேலும் மயிலும் முருகனும் துணை என்று சொல்லி தன் வழியை கடப்பார். அப்பொழுதுதான் கடந்து கடந்து சிரமப்பட்டு திருப்போரூருக்கும் திருத்தணிக்கும் சென்று வந்து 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 ஒரு நாள் நன்றாக உறங்குகிற பொழுது அவர் கனவிலே முருகன் வருகிறான். முருகன் தோன்றி, அண்ணாசாமி ஐயாவே, உன்னுடைய வீட்டிலேயே நான் உனக்காகவே நான் குடியிருக்கிறேன். வீட்டிலே இருக்கிற என்னை விடுத்து இவ்வளவு அல்லல் பட்டு இவ்வளவு சிரமப்பட்டு செல்கிறீர்களே என்று ஒரு அருள் வாக்கு போல அண்ணாசாமியினுடைய கனவிலே இறைவன் வந்து சொன்னதனாலே.